தொகுதி மறுசீரமைப்புங்கிற இந்த பிரச்சனையை ஏதோ சின்ன பிரச்சனைன்னு நினைச்சிட்டு இருக்காங்க சில பேர். ஆனா அது ஒட்டுமொத்த இந்தியாவும் எதிர்கொள்ள போற மிக முக்கியமான பிரச்சனை. குறிப்பா தென்னிந்தியா எதிர்கொள்ள போற மிகப்பெரிய பிரச்சனை. இந்தியாவோட தொகுதிகள் வர இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் மறுசீரமைப்பு செய்யப்பட போகுது. அப்படி செஞ்சா இந்தியாவில் இருக்கிற மொத்த தொகுதிகள் எட்நூற்று நாற்பத்தி எட்டா அதிகரிக்கப்பட போகுது. அந்த தொகுதி மறுசீரமைப்பும் மக்கள் தொகை அடிப்படையில செய்யப்பட போகுது. மக்கள் தொகை அடிப்படையில தொகுதிகளை அதிகரிச்சா உத்தரப்பிரதேசத்துக்கு அறுபத்தி மூன்று தொகுதிகள் அதிகமாகும். ஏற்கனவே இருக்கிற எண்பது தொகுதிகளை சேர்த்து நூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகளா அதிகரிக்கும். தமிழ்நாட்டுக்கு வெறும் பத்து தொகுதிகள் தான் அதிகரிக்கும். அதே நேரத்துல தொகுதிகளை ஐநூற்று நாற்பத்தி மூணா வச்சுக்கிட்டு ஒவ்வொரு மாநிலத்தோட மக்கள் தொகைக்கு ஏற்ப பிரிச்சா தமிழ்நாடு எட்டு தொகுதிகளை இழக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படும். மக்கள் தொகையை கட்டுப்படுத்துற பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி மக்கள் தொகையை கட்டுக்குள்ள வச்சிருக்கிற தமிழ்நாடு மாதிரி வளர்ச்சி அடைந்த மாநிலங்களுக்கான நாடாளுமன்ற பிரதிநிதித்துவங்களை குறைக்கிறதும், மக்கள் தொகையை கட்டுப்படுத்த தவறின மாநிலங்களோட நாடாளுமன்ற பிரதிநிதித்துவத்தை அதிகப்படுத்துறதும் எந்த வகையில நியாயம்? இதனால தமிழ்நாட்டோட குரல் வலி நசுக்கப்படாதாங்கிற கேள்விதான் அதிகமா இருக்கு. தென்னிந்தியாவோட எல்லா மாநிலங்களோட இடங்களையும் இழக்கிற ஒரு கட்சி வட மாநிலங்கள்ல மட்டும் பெரும்பான்மை இடங்களை வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த உண்மையை முதல் முதல்ல கண்டுபிடிச்சி தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த தென்னிந்தியாவோட குரலா ஒலிச்சவர் தான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அதுக்காக தமிழ்நாட்டோட அனைத்து கட்சிகளையும் ஒன்றிணைச்சு அதிமுக உள்ளிட்ட எதிர்கட்சிகளையும் தொகுதி மறுசீரமைப்பு பிரச்சனையில திமுகவோட நிலைப்பாட்டுக்கு ஆதரவா குரல் கொடுக்க வச்சிருக்கார். இவர் எடுத்த இந்த முன்னெடுப்புனால தென்னிந்தியாவோட மற்ற மாநிலங்களும் இப்போ தொகுதி மறுசீரமைப்பு பிரச்சனை சம்பந்தமா பேச தொடங்கிடுச்சு. இந்த போராட்டத்துல வென்று நியாயமான மறுசீரமைப்பை மேற்கொள்ள வச்சு இந்தியாவுக்கே முன்னோடியா திகழ்றார் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.